வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனம் தான். ஆட்டோமோட்டிவ் செக்டாரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன்னா நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக ஆன் ரோலில் எடுக்கிறாங்க. இல்லை இப்போ தான் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான 1 இயர் ட்ரைனிங் கொடுத்து ஆஃப்டர் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆன் ரோலை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். 4 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎன்சி ஆப்ரேட்டர். இந்த ஃபீல்டில் உங்களுக்கு 2 வருஷத்துலேருந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் லேத்தில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எதனாலும் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஆன் ரோலில் எடுத்துக்கிடுவாங்க. செகண்ட் ஒன் என்ன பொசிஷன் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா விஎம்சி ஆப்ரேட்டர் அண்டு ப்ரோக்ராமருக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட ஒரு 3 வருஷத்துலேருந்து 4 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமை ஜெனரேட் பண்ண தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்ன பொசிஷன் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மோல்டிங் ஆப்ரேட்டருக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட ஒரு 3 வருஷத்துலேருந்து 4 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். ப்ளஸ் பிளாஸ்டிக் மெட்டீரியல் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசைனிங்கில் எடுக்கிறாங்க. இந்த ஃபீல்டுக்கு உங்கள்கிட்ட ஒரு 2 வருஷத்துலேருந்து 4 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு சில சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து அப் டு 19,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஆல்ரெடி இந்த பொசிஷனில் என்ன நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய சேலரி உங்களுடைய ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி இன்டர்வியூவில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நல்ல ஒரு ஹை சேலரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 8 ஹவர்ஸ் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டேரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க ஒருவேளை கால் பிக் பண்ணலாம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.